Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி top 5 serials of Sun TV அப்படிங்கிற லிஸ்ட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சன் டிவியோட டாப் 5 லிஸ்ட்டு டிஆர்பி படி எந்தெந்த சீரியல் எந்தெந்த இடத்த பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். டாப் 5 அப்படிங்கிறனால அஞ்சாவது இடத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம்ப்பா. அஞ்சாவது இடத்துல malli 7.44 ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துலையும், vanathaipola 7.65 ரேட்டிங்கோட வந்து நாலாவது இடத்துலையும், marumagal 8.24 ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துலையும், kayal 8.76 ரேட்டிங்கோட வந்து இந்த வாரம் இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்குது. லாஸ்ட் வீக் முதல் இடத்துல இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. லாஸ்ட் வீக் இரண்டாவது இடத்துல இருந்த singappenne 9.11 ரேட்டிங்கோட வந்து முதல் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. ஸோ கடந்த 28 வாரங்களாக வந்து முதலிடத்துல இருந்த singappenne லாஸ்ட் ஒரு 2 வாரமாக சரிவில் இருந்தது. இப்போ மீண்டும் முதலிடத்துக்கு வந்திருக்குது. 9.11 ரேட்டிங்கோட முதலிடத்தை தக்க வச்சிருக்குது. ஸோ இதுதான் sun tv சீரியலோட டிஆர்பி படி டாப் 5 சீரியல்ஸ். இதில் உங்களோட ஃபேவரட் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.